கலந்து கொள்ள வந்திருக்கின்ற
போதுமா விமல்? விமல் போதுமா?
இரண்டு சக்கர வாகனம் தயவு செஞ்சு உள்ள வராதீங்கன்னா. அண்ணா
அப்படி படி படி ஆ படி வந்துடுறேன் படி.
நீங்க எடுத்துட்டுருங்க, நீங்க எல்லா குதிரையும் வருத்தம்.
அதானே பன்னெண்டு.
பந்தய கழக ரசிக பெருமக்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக உடன்பிறப்புகள், மாவட்ட தலைவர் அவர்கள், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் மற்றும் வார்டு மெம்பர்.
ஓடி.
மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு. முதல் குதிரை பொங்காளியம்மன் துணை, இரண்டாவது குதிரை பண்ணாரியம்மன் கேஜிஎஃப் சரவணம்பட்டி, மூன்றாவது குதிரை கோவை டாலி குரூப் நவீன் வந்து பைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு.
ஆ ஸ்லோ பை.
டிபி டிபி ஃபார்ம்ஸ் குரு நினைவாக பட்டாகாரி அம்மன் துணை.
ஆ ஓடி ஓடி.
ஆறாவது இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற பொங்காளியம்மன் கருங்குருவி அம்மன் துணை. அண்ணா இப்ப மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. அண்ணா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அண்ணா வாங்க வாங்க, டூ வீலர் முன்னாடி வாங்க. அண்ணா டூ வீலர் முன்னாடி வாங்க, மைக் வண்டி போட்டோம்.
ஆ ஸ்லோ பை.
முதல் குதிரை ஸ்ரீ பண்ணாரியம்மன் துணை கேஜிஎஃப் குரூப்ஸ். முதல் குதிரை தனக்கான முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற குதிரை பண்ணாரியம்மன் துணை கேஜிஎஃப் குரூப். இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிற குதிரை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்.
ஆ
மூன்றாவதாக பொங்காளியம்மன் துணை. முதல் முதலில் முதலில் வந்து கொண்டிருக்கின்ற குதிரை பண்ணாரியம்மன் துணை கேஜிஎஃப் பிரதர். இரண்டாம் இடத்தை தக்க வைத்திருக்கின்ற குதிரை பண்ணாரியம்மன் துணை Dolly group Naveen brothers.
ஓடி ஓடி.
நான் மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டு, ஆனா இழுத்து இழுத்து ஓட்டாதீங்க, கொஞ்சம் ஒரே மாதிரி அளவா ஓட்டுங்கண்ணா. மேல உட்காந்துருக்கிறோம்.
ஆ ஓடி ஓடி ஓடி
ஆமா அப்படியே அதே மாதிரி ஒரே மாதிரி போங்க, ஒரே மாதிரி போங்க. மைக் வண்டி போட்டோம். ஆஹா ஆஹா, காலையிலே கண்கொள்ளா காட்சி, குதிரைகளா ராக்கெட்டா பறந்து வந்து கொண்டிருக்கிறது.
ஓடி ஓடி.
காலை நேரத்திலே கண்ணுக்கு இனிய காட்சி.
அதை பாருங்க, அதை காமி.
ஆ
அண்ணா வரட்டு, டூ வீலர் முன்னாடி வரட்டு. அண்ணா டூ வீலர் முன்னாடி வரட்டு. அண்ணா முன்னாடி வந்து இருக்க குதிரைகளை தயவு செஞ்சு வேணாங்க. மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டு, மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டு. காலை நேரத்திலே கண் கொள்ளா காட்சி. கடவ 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 என்று தனது நான்கு கால்களையும் ரோட்டிலே சீறி பாய்ந்து கொண்டு பதித்துக் கொண்டு வந்திருக்கின்ற குதிரைகள். முதல் குதிரை கேஜிஎஃப் பண்ணாரியம்மன் துணை கேஜிஎஃப் குரூப் சரவணம்பட்டி.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவது குதிரை பண்ணாரியம்மன் குரூப் பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர்.
நா நா நோ நா பின்னாடி வாங்கண்ணா.
மூணாவது குதிரை டோக்கன் நம்பர் என்ன? அர்ஜுன், ராமநாதபுரம் அர்ஜுன்.
ஆ ஓடி ஓடி.
போலாம், முன்னாடி போலாம்.
ஆஹா, இரண்டு குதிரைக்கும் கடுமையான போட்டி.
ஆ ஸ்லோ ஸ்லோ.
போலாம், முன்னாடி போலாம்.
மூன்றுக்கும் இரண்டுக்கும் மூன்றுக்கும் கடுமையான போட்டி.
அப்படியே
தனக்கான முதல் இடத்தை தக்க
எல்லாம் போட்டி போடு.
ஆ ஓகே.
வைத்திருந்த குதிரை அர்ஜுன். அர்ஜுன் ஓட்டி வருகின்ற சாரதி மது மது மது. இரண்டாவது குதிரை பண்ணாரியம்மன் குரூப்.
பண்ணாரியம்மன் துணை காளி குரூப் நவீன் பிரதர்ஸ். அதனை ஓட்டி வந்த சாரதி தினேஷ் தினேஷ் தினேஷ்.
ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்துடலாம் காமிங்க.
முதல் குதிரை அர்ஜுன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி மது.
பொறுமை பொறுமை பொறுமை.
இரண்டாவது குதிரை பண்ணாரியம்மன் துணை காளி குரூப் நவீன் பிரதர்ஸ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் தினேஷ் தினேஷ். மூன்றாவது குதிரை கேஜிஎஃப் நவீன் பண்ணாரியம்மன் துணை கேஜிஎஃப் பிரதர்ஸ் சரவணம்பட்டி.
நான் போய் ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்துடலாம்.
நான்காவது குதிரை பட்டகிரி அம்மன் துணை. மைக் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, கொஞ்சம் லைட்டா. ஆ போடு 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 போடு. ஆ
ஓடி ஓடி
முதல் குதிரை வெற்றி விநாயகர் துணை சிவசக்தி மாரி சுரேஷ். மூன்றாவது குதிரை கேஜிஎஃப் பிரதர்ஸ் நவீன் பிரதர்ஸ். நான்காவது குதிரை சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்கின்ற குதிரை டீம் பாட்டியன் பிரதர்ஸ் வீரன் சபரி கோவில் பாளையம். ஐந்தாவதாக பாபு பாபு பாபு. முதல் குதிரை வெற்றி விநாயகர் துணை சிவசக்தி மாரியம்மன் துணை கோவை அர்ஜுன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி மது மது மது.
ஆ வண்டி அப்படி போடணும். வண்டி போடுறேன். இதெல்லாம் குதிரை கூட போகாதே, பவுல் கிடைக்கும். குதிரையை ஓரத்தில் போடு வண்டியை.
இரண்டாவது குதிரை பண்ணாரியம்மன் துணை காளி குரூப் நவீன் பிரதர்ஸ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் தினேஷ் தினேஷ் தினேஷ். மூன்றாவது குதிரை கேஜிஎஃப் பிரதர். நான்காவது குதிரை நான்காவது குதிரை டீம் ஃபார்ட்டி ஒன் பிரதர்.
ஏய் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், போட்டுருங்க, சாவியை பிடிக்கிட்டு விட்டுருவேன். சத்தியமா சொல்றேன், குதிரைக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க, குதிரையை ஓரத்தில் விடு வண்டியை.
ஐந்தாவதாக பாபு. ஆறாவது பட்டைக்காரியம்மன் துணை.
பின்னாடி வாங்க.
ஸ்லோ பண்ணி பின்னாடி போய் கடி.
ஏய் ஏய் இப்ப என்ன சொன்ன?
காலை நேரத்திலே விடிய காலையிலே கண் கொள்ளா காட்சி, ரோடே தெரியவில்லை, குதிரைகளாக தெரிகிறது.
போட பின்னாடி.
கண்ணு கெட்டிய தூரம் வரை குதிரைகள் சீறி பாய்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
ஏன் ஸ்லோ பண்ணிக்க.
வெற்றி விநாயகர் துணை சிவசக்தி மாரியம்மன் துணை கோவை அர்ஜுன். இரண்டாவது குதிரை பண்ணாரியம்மன் துணை கோவை காளி குரூப் நவீன் பிரதர்ஸ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ். மூன்றாவது குதிரை கேஜிஎஃப் பிரதர். நான்காவது குதிரை டீம் ஃபார்ட்டி ஒன் பிரதர்.
ஸ்லோ வை.
ஆனா கொடி வந்துருச்சு, சாரதிகள் பார்த்து கொஞ்சம் பொறுமையா வாங்க. கொடி வந்துருச்சு, கொடி கொடி கொடி. ஆனா மைக் வண்டி திரும்பிக்கிட்டோம், மைக் வண்டி திரும்பிட்டோம். ஆனா சடன் பிரேக் போடாத, அப்படியே யூட்டன் பண்ணிக்கு மைக் வண்டி. ஆனா குதிரை வந்துருச்சு, டக்குன்னு போனா, உள்ள போனா, ஆனா போனா, ரைட்ல போனா, நான் ரைட்ல போனா, ரைட்ல போனா. முதல் குதிரை பண்ணாரியம்மன் துணை காளி குரூப் நவீன் பிரதர்ஸ். குதிரை கொடி எடுக்க வந்து கொண்டிருக்கிற, சீறி பாய்ந்து கொண்டிருக்கிற குதிரை பண்ணாரியம்மன் துணை காளி குரூப் நவீன் பிரதர்ஸ்.
நல்லா போயிடும். ஏய் ஆ பேர் எடுத்து பேர் எடுத்து எடுத்து. ஆ அப்படி.
இந்த வாட்டினா இப்போ காட்டி போயிடும். ஆ ஓடி ஓடி ஓடி.
வரலாமா? அண்ணா ஏன் கொஞ்சம் வலி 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 ஏ
ஸ்லோ வை. ஸ்லோ ஸ்லோ ஆ ஸ்லோ வை. அது ஸ்லோ ஒன்று ஒன்று காட்டி போயிடும். அப்படியே ஒன்று காட்டி போயிடும்.
இல்லைண்ணா அங்கே சண்டை போட்டுருக்கிறான். அதே
இந்த அந்த வர ஆனால் ஸ்லோ
தயவு செய்து இந்த பந்தயத்தில் அண்ணா நான்காவது குதிரை கேசிஎஃப் குரூப் பின்னாடி
ஆ ஸ்லோ வை.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கோவை பண்ணாரியம்மன் நானா முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கோவை பண்ணாரியம்மன் துணை தாலி குரூப் நவீன்.
Slow slow
இரண்டு அண்ணா ரிசல்ட் மாறுது, அண்ணா ரிசல்ட் மாறுது. இரண்டாவது குதிரைக்கும் மூன்றாவது குதிரைக்கும் கடுமையான போட்டி.
slow slow வை.
இரண்டாவது குதிரைக்கும் மூன்றாவது குதிரைக்கும் அண்ணா குதிரை நம்பர் என்ன?
ஆ ஓகே.
பாபு பாபு. இரண்டாவது குதிரைக்கும் மூன்றாவது குதிரைக்கும் கடுமையான போட்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக Kovai Bannariamman group Jolly brothers Naveen brother. அதை ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ். மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா தனியா. முதலில் கொடியெடுத்து முதல்
முன்னாடி முன்னாடி போய்.
போலீஸ் வண்டி வருது பாருங்க, அது பிடிங்க. ஏன் ஒன்றும் நிற்போம். பின்னாடி போலாமாண்ணா?
ஆ விட்டுருங்க விட்டுருங்க.
அண்ணா தயவு செஞ்சு சொல்றோம், யாரும் பின்னாடி வராதீங்க.
ஆ ஓடி ஆ ஓடி ஓடி
ஏங்க சொல்லிட்டே இருக்கிறோம் திரும்ப திரும்ப. வண்டி நம்பர் நோட் பண்ணி எந்த குதிரைக்கு பின்னாடி வருகிறதோ அந்த குதிரையை ஃபவுல் அறிவிச்சிருவோம்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டு சக்கர வாகனங்கள் வர வேண்டாம். இரண்டாவதுக்கு மூன்றாவதுக்கும் கடுமையான போராட்டம். இரண்டாவதுக்கு மூன்றாவதுக்கு கடுமையான போராட்டம். பட்டகிரி அம்மன் துணை அருண் அருண் அருண். இந்த சாரதி தினேஷ் தினேஷ் தினேஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அது அது
இரண்டாவதுக்கும் மூன்றாவதுக்கும் கடுமையான போராட்டம். ஆனா பின்னாடி யாரோ டூ வீலர் வர வேண்டாம். குதிரைகளுடன் எந்த ஒரு இருசக்கர வாகனங்களும் வர வேண்டாம். ஓட்டி வருகின்ற ஜாக்கி அருண் அருண் அருண். மூன்றாவதாக பாபு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா பைக் வண்டிக்கு முன்னாடி தனி.
ஓடி ஓடி
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டு சாரதி அருண் அருண் அருண்.
ஓடி ஓடி கண்ட்ரோல்.
மூன்றாவதாக பாபு பாபு பாபு. எடுத்து முதலாவதாக தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டு போய்கிட்டு இருக்கின்ற குதிரை கோவை பண்ணாரி மற்றும் டாலி பிளஸ் கவின் பிரதர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் தினேஷ் தினேஷ். மைக் வண்டி முன்னாடி தனியா. இரண்டாவது குதிரை குதிரை குரு நினைவாக பட்டகிரி குரூப். அதை ஓட்டி வருகின்ற சாரதி அருண் அருண் அருண். மூன்றாவது குதிரை கோவை பண்ணாரியம்மன் குரூப் டாலி பிரதர் கவின் பிரதர். முதலில் கொடியெடுத்த முதலாவது. இரண்டாவதாக குரு நினைவாக பட்டாகிரி குரூப் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக பாபு. நான்காவதாக அர்ஜுன்.
போதும் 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 போதும்.
யாரும் கூட்டமா நிக்க வேண்டாமா? ஆனா புதிய குதிரை இரண்டாவது சுற்றுக்கான குதிரைகளை ரெடி பண்ணி கொண்டு வாங்க. புதிய குதிரை இரண்டாவது சுற்றுக்கான குதிரைகள் பன்னிரண்டு வண்டிகளை ரெடி பண்ணி கொண்டு வருவாங்க. கால்களும்.